நகராட்சி எக்ஸாமோடைய ஆன்சர் கீ பார்ப்போம். இது வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஆப்ஷன் வந்து டெல்லி, ஓகேங்களா? நான் பினா பாம்பேன்னு சொல்லுவேன், டினா டெல்லின்னு சொல்லுவேன், ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு கேள்வி, மாயம்னா விளையாட்டு. இது வந்து பெருமாள் திருமொழியில் வரும், டென்த்து புக்கில் இருக்கும். பீடு அப்படின்னா சிறப்பு, இது வந்து டென்த்து பரிபாடல். அடுத்தது ஊழ்னா வந்து என்னன்னா முறை, இதுவும் டென்த்து பரிபாடலில் இருக்கும். ஊழி அப்படின்னா அழிதல், இது வந்து குறளை வச்சு போடணும். ஊழி பெயரினும் அப்படின்னு ஒரு குறள் வருது இல்லையா, அந்த குறளை வச்சு இந்த ஆன்சர் போடணும். அடுத்தது வந்து அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆப்ஷன் டெல்லி. ரெண்டாவதுக்கு வந்து சேர்த்து, ஓகேங்களா? சேர்த்து பூசப்பட்டன வரும், ஆப்ஷன் டெல்லி. மூணாவதுக்கு வந்து சி, தமிழர் தொன்மையும் பண்பாடும் எத்தகையது. நாலாவதுக்கு வந்து ஏனெனில் வரும். அஞ்சாவதுக்கு வந்து நீலகேசி வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று, இதுதான் வந்து சரி. ஆறாவதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, தமிழ் செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது. நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்தும். புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன, ஓகேங்களா? ஆறாவதுக்கு ஏ. ஏழாவதுக்கு வந்து சி, கல் ப்ளஸ் சிலை. எட்டாவதுக்கு வந்து டெல்லி. இது வந்து டென்த்து புக் முல்லைப்பாட்டில் இருக்குது, ஓகேங்களா? இது அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுவும் வந்து கொஞ்சம் மேட்ச் வர மாதிரி இருக்குது. நம்ம கீ வந்தோன்னா நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் செக் பண்ணி பாருங்கள். அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் இதில் என்ன சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதில் மென்ஷன் பண்ணுறேன், ஓகேங்களா? ஆனால் புக்கில் வந்து இது கொடுத்துருக்கு, டென்த்தில் முல்லைப்பாட்டில் இது கொடுத்துருப்பாங்க. அடுத்து இது வந்து ஏ ஆப்ஷன் ஏ, உடைத்து ப்ளஸ் என்று ப்ளஸ் அசவாமை. டென்த்துக்கு போற்றுக்கு எதிர்ச்சொல் தூற்று. லெவல்த்துக்கு வந்து ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை, எத்தனைன்னா எண்ணிக்கை, ஓகேங்களா? ஐந்து. நம்பர் வரும்போது எத்தனை தான் வரும். அடுத்து அதாவது பதினொன்றுக்கு பாம்பே, பன்னெண்டுக்கு பாம்பே செயற்பாட்டு வினை. பட்டதுன்னு வந்தால் செயற்பாட்டு வினை எல்லாருக்கும் தெரியாது. இது இல்லாமல் இன்னும் சில வார்த்தைகளும் இருக்கும், அதை வந்தாலும் இது செயற்பாட்டு வினை நம்ம சொல்லணும், அது வந்து சொல்லிடலாம், அந்த வார்த்தையை வச்சு ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்தது இதுக்கு ஆப்ஷன் டெல்லி, செய்வினை வாக்கியம். பதினாலுக்கு வந்து ஏ.
ஓகேங்களா? பதினாலுக்கு ஏ. இதில் என்ன இருக்குது? இந்த பட்டதுன்னு இருக்கு இல்லையா, அதை வச்சு அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அடுத்து பதினஞ்சுக்கு வந்து சி. இது வந்து டென்த்து தேம்பாவணியில் இருக்க செய்யுளோட லைனை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பாம்பே புலி மரம். பதினேழுக்கு வந்து ஏ மலர் கோப்பை. பதினெட்டுக்கு டெல்லி குச்சி தானியம். பத்தொம்போதுக்கு சி will வேல். ஓகேங்களா? ஏன்னா மற்றது இல்லாமல் கல் கல் தொணக்கால் போட்டு வரும். இது மட்டும் பாருங்கள், சுழியில் வந்து கொஞ்சம் சுழியில் வித்தியாசம் வருது, அதனால் இதுதான் பொருந்தாதது. இருபதுக்கு வந்து டெல்லி. சங்குனா வலை, வாழைனா இளம்பெண். இருபத்தொன்றுக்கு வந்து பகைவர். ஓகேங்களா? தமர்னா ஆக்சுவலாக வரும்னா உறவினர்னு வரும். ஓகேங்களா? விருந்தினர் நண்பரும் கொஞ்சம் சம்மந்தப்பட்டவங்களாக வருது. பகைவர் தான் இது கொஞ்சம் எதிர் ஆப்போசிட்டாக வருது. மயிலுறத்துக்கு வந்து இது வந்து டென்த்து புக்கில் இருக்கும். காற்றே வா பாரதியார் லெசனில் மயங்கி செயின் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ மயங்கிறதுன்னு இது மயங்கிறதுக்கு ஆப்போசிட் வந்து என்ன வரும்? தெளிவுபடுத்து. ஆன்சர் வந்து ஏ இருபத்தி ரெண்டுக்கு. இருபத்தி மூணுக்கு வந்து கடல். இருபத்தி நாலுக்கு யான். இதுதான் வந்து பொருந்தாதது. இருபத்தஞ்சுக்கு வந்து ஏ கூரை வேந்தனர். இது குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க, இந்த கூரை வேந்தனர் வச்சு. அடுத்து இருபத்தாறாவது வந்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள். ஆப்பசைத்த குரங்கு போல வந்து தவிப்பு தான் வரும். வந்து ஆப்புன்னு என்னன்னு தெரியணும். வந்து ஆச்சாரி வேலை தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். இந்த ஜன்னல்லாம் வைக்கும்போது இந்த ஆப்பு இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சின்ன ஒரு மரத்துண்டு தான் அது. இது வந்து இந்த இடத்துல எதை குறிக்குன்னா, மரம்லாம் வெட்டுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து மரம் விழாமல் இருக்கிறதுக்கு வெட்டிட்டு அந்த கேப்பில் வந்து வச்சுட்டு போவாங்க விழாமல் இருக்கிறதுக்கு. அதை வந்து தள்ளினா சாஞ்சிரும். சரிங்களா? அந்த குரங்கு வந்து அதை தள்ளிச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ மரம் வந்து அந்த குரங்கு மேலே சாஞ்சிட்ட மாதிரி. ஓகேங்களா? அப்போ மாட்டிக்கும் குரங்கு, அப்போ தவிப்பு, அதுதான் வந்து இது கரெக்டாக வரும். அடுத்து பஞ்சாய் பறத்தல்னால் அலைந்து திரிதல், விரைவாக செயல்படுதல், வேகமாக நடத்தல் வராது. பஞ்சு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா எப்படி காற்றுல வந்து அலைஞ்சு திரியுமே தவிர ரொம்ப தூரம் அது போகாது. சரிங்களா? இப்போ அலைந்து திரிதல் தான் ஆன்சர். இருபத்தெட்டு கேஸ் செட்டுக்குன்னா அரச இதழ், சி ஆன்சர். ஓகேங்களா? இருபத்தேழுக்கு சி. இருபத்தாறுக்கு டெல்லி. ஓகேங்களா?
இருபத்தெட்டுக்கு சி. இருபத்தொம்போதுக்கு வந்து மின்னணு புரட்சி தான், டிஜிட்டல் ரெவல்யூஷன்னா மின்னணு புரட்சி. முப்பதுக்கு வந்து இது வந்து டென்த்து புக்கில் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இங்கே நகர பேருந்து நிற்குமா நிற்காதா அப்படின்னு என்ன வரும்னா ஐய வினா தான் வரும். ஆனால் டென்த்து புக்கில் எப்படி இருக்குன்னா, இங்கே நகர பேருந்து நிற்குமா அதோடு முடிச்சிட்ருப்பாங்க. அதில் வந்து என்ன வரும்னா அரியா வினா. ஓகேங்களா? நிற்குமா நிற்காதா அப்படின்னு வரும்போது ஐய வினா தான் இதுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்றுக்கு கொடைனா ஈகை, கோடைனா வேநீர் காலம். அது ஒரு காலத்தை குறிக்கும். கோடைனா வேநீர் காலம், டெல்லி ஆன்சர். முப்பத்தி ரெண்டுக்கு வந்து பாம்பே. கூற்று சரி, காரணம் தவறு. வந்து திருக்குறள் தெரிஞ்சால் தான் இதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும். தேவர் அணையர் கயவர் என்கிறார் திருவள்ளுவர். தேவரும் கயவரும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா காரணம் வந்து குறளில் வேறு வரும். ஏன்னா தேவர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பேரும் வந்து அவங்க பிடிச்ச விஷயம் தான் செய்கிறாங்க அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தேவர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சதுன்னா நல்லது செய்கிறாங்க, கயவர்கள்னால் கெட்டது செய்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சது இது அந்த தீய செயலை வந்து செய்கிறாங்க. அந்த மாதிரி வந்து வள்ளுவர் சொல்லியிருப்பார். அதுதான் அங்கே காரணம் வரும். இங்கே வந்து மாற்றி கொடுத்துக்கிறாங்க, தேவர் போல் கயவர்கள் அழகானவர். இது வந்து தவறு. சரிங்களா? ஆன்சர் வந்து பாம்பே. முப்பத்தி மூணுக்கு வந்து கூற்று சரி, காரணம் தவறு. இது வந்து சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலப்பதிகாரத்தை இயற்ற இளங்கோவடிகள் ரைட்டு. காரணம் வந்து இளங்கோவடிகள் புத்த சமயத்தவர். இது ஃபஸ்ட்டு இளங்கோவடிகள் வந்து புத்த சமயமே கிடையாது, சமண சமயம். சரிங்களா? அதனாலே இது வந்து தவறு. ஓகேங்களா? முப்பத்தி மூணுக்கு ஏ. அதுவும் இல்லாமல் இந்த காரணம் வந்து சம்மந்தமே இல்லாமல் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து முப்பத்தி நாலு சார்ட்டர்டு அக்கௌண்டன்ட்னா கணக்காயர், ஆப்ஷன் ஏ. முப்பத்தஞ்சுக்கு ஏ. சின்னம்னா சின்னம்னா வந்து எம்பளம். அடுத்து சந்தி பிழையற்ற தொடர், ஆப்ஷன் வந்து ஏ தான் வரும். என்ஐ இது வந்து இரண்டாம் வேற்றுமை விரி இல்லையா, ஐன்னு வருது இல்லையா, இரண்டாம் வேற்றுமை விரி இக்கு வரும். அப்படி பார்த்தா நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வரும், இதுவும் ஏ ஒன் டி வரும். இது வந்து கண்டு பக்கத்தில் வந்து வல்லினம் வந்து மிகாது. சரிங்களா? இது வந்து வல்லினம் மிகவும் மிகா இடங்கள் தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். ஊன்னு வருது இல்லையா, கண்டு இது வந்து உகரம் வரும்போது வன்தொடராக இருந்தால் மிகவும். சரிங்களா? இது வந்து வன்தொடர் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல மிகாது. ஆப்ஷன் வந்து ஏ தான் கரெக்டு. அடுத்து வாட்டர் ஃபால் வந்து ஏ நீர்வீழ்ச்சி. முப்பத்தி எட்டுக்கு வந்து டெல்லி அகச்சிவப்பு கதிர்கள். லூட்டுனா வந்து வீணை. ஓகேங்களா? முப்பத்தொம்போது பாம்பே. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று சி. நாற்பத்தி ஒன்றுக்கு வந்து டெல்லி ஏவல். ஓகேங்களா? ஆமாம், நீயே செய்ன்னு சொல்லிட்டு அவனே சொல்கிறது. ஓகேங்களா? நீயே போய் குடி. ஓகேங்களா? ஏவல். நாற்பத்தி ரெண்டுக்கும் ஏவல் தான். ஓகேங்களா? அதாவது எதிரில் இருக்கிறவங்களையும் செய்ய சொல்கிறது தான் ஏவல். நீயே செய்வாயா, நீ செய்வாயாங்கிறது நீயே செய். ஓகேங்களா? இது வந்து ஏவல். நாற்பத்தி ரெண்டுக்கு சி. நாற்பத்தி மூணுக்கு வந்து ஏ சாளரம், ஜன்னல்னா சாளரம். நாற்பத்தி நாலுக்கு வந்து ஏ வரும். ஓமைனா பேரபல். இணை ஒப்புனா என்னது? அனாலஜி. தொன்மம்னா மெத்து. அழகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ். நாற்பத்தி நாலுக்கு ஏ. நாற்பத்தஞ்சுக்கு வந்து சி. ஓர் ஊரில் ஒரு நாட்டாமை. இது வந்து ஓர் எங்கே வரும், ஒரு எங்கே வரும்னு தெரிஞ்சால் தான் சொல்ல முடியும். உயிரெழுத்து வந்ததுன்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஓர் வரும். சரிங்களா? இந்த இடத்துல உயிரெழுத்து வரலன்னா ஒரு வரும். ஓகே, நாற்பத்தஞ்சுக்கு சி. நாற்பத்தாறுக்கு வந்து டெல்லி ஆன்சர். மாடினா மேல்தளம், நாழினா அளவு, உரு அப்படின்னா மிகுதி. வந்து உருச்சொற் தொடர் வரும். ஓகேங்களா? உருனா மிகுதி, பிணினா நோய். நாற்பத்தி ஏழுக்கு வந்து சி. அசும்புனா நிலம், விசும்புனா வானம், சுவல்னா தோல், கோடு அப்படின்னா மலை. நாற்பத்தி எட்டுக்கு வந்து ஏ. ஒளினா ஓசை, இந்த ஒளிக்கு வந்து வெளிச்சம். ஓகேங்களா? ஒளியும் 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 அந்த நிகழ்ச்சி தெரிஞ்சால் தெரியும் உங்களுக்கு. சரி, ஓகே. இது வந்து சவுண்டு, ரெண்டாவது வந்து லைட்டு பார்த்துக்குங்க. அடுத்து ஒளி. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக தெரியல. இது வந்து கேள்வியே கரெக்டானு தெரில எனக்கு. நான் வந்து கீ வந்ததுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு கேள்வி மட்டும் டவுட்டு. ஐம்பது வந்து வந்து படுக்கை உடல். ஓகேங்களா? சேக்கைனா படுக்கை, யாக்கைனா உடல். ஐம்பத்தி ஒன்று செருனா வந்து கோபம், வயல் நிலம். ஓகேங்களா? வயல் நிலம், ஏ தான் ஆன்சர். ஐம்பத்தி ரெண்டுக்கு பாம்பே. கங்குல், கங்குல்னா இரவு இருள். அடுத்து ஐம்பத்தி மூணு இது வந்து புதுகை தான், இது புதுக்கோட்டை, அதுதான் ரை ரைட்டு. ஓகேங்களா? அதுதான் ரைட்டு, பாம்பே ஆன்சர். ஐம்பத்தி மூணுக்கு பாம்பே. ஐம்பத்தி நாலுக்கு சி ஐயோ ஆச்சரியக்குறி போட்டு பாம்பு வந்தது. ஐம்பத்தஞ்சுக்கு வந்து டெல்லி தான் ஆன்சர் வரும். இது வந்து டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தாறு. ஓகேங்களா? அந்த புக்கில் நம்பர் மாறினாலும் மாறும். இரண்டாவது இயலில் வந்து தொகைநிலை தொட தொடர்கள் அப்படின்னு ஒரு வந்து ஒரு லெசன் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த கேள்வி வரும். சரிங்களா? ஏன்னா சில புக்கில் பேஜ் நம்பர் வார மாறத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து டெல்லி தான் ஆன்சர். ஓகேங்களா?
இந்த ஓகே ஐம்பத்தஞ்சுக்கு வந்து டெல்லி தான். நீங்கள் செக் பண்ணி பார்த்தா பார்த்துக்கலாம், டென்த்து புக்கில் இருக்குது. ஐம்பத்தி ஆறு வந்து ஏ விதை ஒன்று போட சுரை ஒன்று காய்க்குமா. ஐம்பத்தி ஏழுக்கு வந்து பாம்பே. இது வந்து நைன்த்து நைன்த்து புக் தமிழ் புக்கில் இயல் அஞ்சுக்கு அப்புறம் வந்து இடைச்சொல், இடை அஞ்சில் இடைச்சொல் உரிச்சொல்னு ஒரு லெசன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை தாண்டினீங்கன்னா அந்த கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஐம்பத்தி ஏழுக்கு பாம்பே பெய்ததால் வரணும். ஓகேங்களா? இப்போ ஐம்பத்தேழுக்கு பாம்பே. ஐம்பத்தெட்டுக்கு வந்து ஏ கயிற்றுக்கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். ஐம்பத்தொம்போதுக்கு வந்து பாம்பே. ஏன்னா இங்கே பாருங்க, எண் அடை, எண் அடைன்னு இது ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பதில் வேறு சொல்ல போடணுங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தா என்ன போடணும், இரு ஈர் அந்த மாதிரி போடணும். இது வந்து வராது, அதுக்கு பதில் தான் வேறு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இரு ஈர். இது ஆப்ஷன் ஏ ஏன் வராதுன்னா ஏற்கனவே சொன்ன உயிர் எழுத்து வரும்போது ஓர் வரணும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஓர் வந்துடணும். அப்போ இது வந்து தப்பு. ஓகேங்களா? கரெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்க, இதுதான் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? ஓகேவா? இதை வச்சு நீங்கள் வந்து போட்டுடலாம். ஓர் ஓர். ஓகே, இது ஒன்று தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் சொல்லிகிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இதுவும் வந்து போடக்கூடாது. நம்ம வந்து பதில், ஓகேங்களா, அதுக்கு பதிலாக வேறு யூஸ் பண்ணணும். என்ன அடை ஒன்று இரண்டுக்கு பதில் வேறு போடணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது வந்து அறுபதாவது அறுபது வந்து ஏ பூ மலர் துணர். இது எல்லாமே வந்து மலர் மலரை தான் வந்து குறிக்கும். ஓகேங்களா? மலரை தான் குறிக்கும். அறுபத்தொன்றுக்கு சி பாடுவோட வினையச்சம் வந்து பாடி. அறுபத்தி ரெண்டுக்கு வந்து ஏ. இந்த இது வந்து இரண்டாம் வேற்றுமை விரி. ஓகேங்களா? ஐ வருது இல்லையா, அப்போ வந்து வே வல்லினம் வந்து மிகும். இது ஒன்று இருந்தாலே நீங்கள் போட்டுட்ருக்கலாம், ஒன்று தெரிஞ்சாலே. அடுத்தது அறுபத்தி மூணு வினையச்சமாக மாற்ற சொல்கிறாங்க, கொண்டு தான். ஓகேங்களா? அதாவது கொண்டு நீங்கள் வந்து இந்த வார்த்தை வார்த்தைக்கு அப்புறம் வந்து ஒரு வினைச்சொல் வந்து போடணும். ஓகேங்களா? கொண்டு, அதுக்கப்புறம் என்ன போடலாம், கொண்டு வந்தார். ஓகேங்களா? வந்தார்ன்றது வினை. இந்த இலக்கணம் தெரிஞ்சால் தான் இதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து அறுபத்தி நாலுக்கு வந்து ஏ, அதான் வந்து வேர்ச்சொல். அறுபத்தி நாலுக்கு ஏ கிளர். அறுபத்தஞ்சுக்கு பாம்பே. இது வந்து டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கும் அந்த கேள்வி. அறுபத்தி ஆறுக்கு வந்து டெல்லி தோன்றியது.
அறுபத்தி ஏழுக்கு வந்து டெல்லி நெல் தட்டு. அறுபத்தி எட்டுக்கு வந்து தேன் சிட்டு ஏ. அறுபத்தெட்டுக்கு ஏ. அறுபத்தொம்போதுக்கு வந்து சி செல்வத்து பயன் யாது. எழுபதுக்கு வந்து டெல்லி வாய் வைத்து குடியுங்கள். இதை பார்த்தீங்கன்னா கடித்து குடிங்க வந்து எழுத்து வழக்குகள் வந்து புக்கில் வந்து அது எழுதும்போது எப்படி எழுதுவோன்ற போது இதுதான் வந்து கரெக்டு. ஓகேங்களா? நம்ம கீ வரும்போது சரி வெரிஃபை பண்ணிக்கலாம். கீ வந்தோடனே நான் அப்டேட் பண்ணுறேன். அறுபத்தி ஏழு அறுபத்து ஓகே எழுபத்தொன்று எழுபதுக்கு வந்து டெல்லி வாய் வைத்து குடியுங்கள். எழுபத்தி ஒன்றுக்கு வந்து பாம்பே தேவத்தும்பி தேவ துந்துபி. ஓகேங்களா? தேவ துந்துபி. எழுபத்தி ரெண்டு வந்து ஆடவர். இது வந்து பேராகிராஃப் வச்சு போடணும். ஓகேங்களா? இங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்க, ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம். பேராகிராஃப் வச்சு தான் இந்த கேள்வி எல்லாமே. தேவராட்டம் பேராகிராஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எட்டுலேருந்து பதிமூணு கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்தா எல்லாமே ரைட்டு. ஆனால் எட்டுன்ற வார்த்தை வந்து அங்கே வருது இல்லையா, அதில் எட்டு தான் வந்து கரெக்டாக இதுதான் வந்து ஆன்சராக வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகேங்களா? எட்டு தான் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க, அதனால் எட்டு வச்சுப்போம். அடுத்து தேவராட்டம் ஆடுவோர் அணிவது எது? வந்து சலங்கை. எழுபத்தி நாலுக்கு சி. எழுபத்தஞ்சுக்கு வந்து தவறு. ஓகேங்களா? ஏன்னா அங்கே ஆடவர்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதை வச்சு தான் நம்ம இதை சொல்லணும். ஆக்சுவலாக இது ரெண்டு இது ரெண்டுல எது வேணால் வரும். ஆனால் அங்கே ஆடவர் மட்டும்தான் ஆடுறாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து மாதவின்றது யார்? பெண் இல்லையா? இப்போ வந்து கரெக்டாக வந்து பாம்பே தான் வந்து கரெக்டாக இருக்கும். தவறு தான். எழுபத்தாறு கற்றவன் தான் வந்து வினையால் அணையும் பெயர். எழுபத்தாறுக்கு ஏ. எழுபத்தி ஏழுக்கு வந்து ஏ. தேசிங்க ராஜா குதிரையை அடக்கினார். வினைமுற்றுன்னு இது அடக்கினார் தான் வரும். எழுபத்தி அதாவது வினை முற்று பெற்றதை வந்து சொல்கிறது. ஓகேங்களா? எழுபத்தேழுக்கு ஏ. எழுபத்தி எட்டுக்கு வந்து சி. கன்று குன்று கை கோன். அகர வரிசை, அதாவது கா கா கி கி கு கு அதை வச்சு போடணும். எழுபத்தொம்போதுக்கு அதே மாதிரி தான் கா கா கி கி கு கு அகர வரிசை வச்சு. எழுபத்தொம்போதுக்கு ஏ. கயல் காயல் குயில் கூவல். எண்பதுக்கு வந்து வந்தார். நேற்று, அதாவது இறந்த காலம் வந்து முடிஞ்சதை வந்து சொல்கிறது இல்லையா, வந்தார். எண்பத்தி ஒன்றுக்கு வந்து டெல்லி. நான் கவிதையை வாசிக்கிறேன் நிகழ்காலம். எண்பத்தி ரெண்டுக்கு வந்து மடல். ஓகேங்களா? பூவோட ஏழு நிலை கொடுத்துருப்பாங்க. அரும்பு மொட்டு முகை மலர் அலர்வி செம்மல். ஓகேங்களா? அப்படி பார்த்தா எல்லாமே அந்த ஏழில் வரும். அரும்பு மொட்டு முகை மலர் அலர்வி செம்மல். ஓகேங்களா? இந்த போதுன்ற வந்து டென்த்து புக்கில் வந்து ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது வந்து வரும். மடல் தான் வந்து தவறு.
எண்பத்தி ரெண்டுக்கு வந்து பாம்பே தான் கரெக்டாக இருக்கும். எண்பத்தி மூணு போதுன்னா வந்து பெரிய போது. நம்ம சேனலில் ஷார்ட்ஸ்லேயே அது வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த போது போது வந்து டென்த்து புக்கில் இருக்கு. நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எண்பத்தி மூணுக்கு பாம்பே. ஓகேங்களா? எண்பத்தி மூணுக்கு பாம்பே. ஆடுகள் எங்கு மேய்ந்தன, இதுதான் வந்து ரைட்டு. எண்பத்தி நாலுக்கு வந்து சி தான் ஆன்சர். முருகன்னா குறிஞ்சி. குன்று இருக்கும் இடம் முருகன் இருக்கும் இடம் சொல்லுவோம் இல்லையா, அது இருந்தாலே நீங்கள் போட்டுடலாம். இது ஒன்று தெரிஞ்சாலே நீங்கள் சொல்லிகிட்ருக்கலாம். எண்பத்தஞ்சுக்கு பாம்பே, நான் கவிஞன் அல்லன். எண்பத்தி ஆறுக்கு வந்து டெல்லி தான் ஆன்சர். கோட்டையிலிருந்து கொடிகள் போ போ என்று சொல்வது போல் ஆடிக்கொண்டிருந்தன. எண்பத்தி ஏழுக்கு வந்து ஏ, ராமனும் சீதையும், அதாவது ரெண்டு பேர் வந்துட்டாங்க இல்லையா, வச்சென்றனர், பன்மையான இதுதான் வரணும். சரிங்களா? அடுத்து எண்பத்தி எட்டு இது சென்றன வந்து அக்ரிணை வந்து குறிக்கும், அதனால் இது வராது. உயர்திணையான சென்றனர், உயர்திணை வந்து சென்றனர் தான் யூஸ் பண்ணுவோம். எண்பத்தி ஏழுக்கு ஏ. எண்பத்தி எட்டுக்கு வந்து பாம்பே தான் கரெக்டு. எண்பத்தொம்போதுக்கு பாம்பே, ஆனைக்கும் அடி சறுக்கும். இது வந்து பார்த்துங்க, ரொம்ப முக்கியமான பழமொழி தான் அது. சரு ரூ வந்து எந்த ஒரு ஊருன்னு பார்த்துங்க. ஆனைக்கு எந்த நெய், அந்த இது வந்து பார்த்துங்க ஸ்பெல்லிங். தொண்ணூறு வந்து சி, மழை பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டது. தொண்ணூற்றி ஒன்றுக்கு சி, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்திடம் உண்டு. தொண்ணூற்றி ரெண்டுக்கு வந்து டெல்லி, சுழல் காற்று. இது வந்து வேர்ல்ட் வேர்ல்ட் விண்ட், வேர்ல்ஃபுல் ஞாபகம் இருக்கு இல்லையா, ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி ஞாபகம் வச்சுங்க, வேர்ல்ஃபுல் வாஷிங் மிஷின் மாதிரி. அது துணி எப்படி துவைக்கும், சுழன்று சுழன்று துவைக்கும் இல்லையா, அந்த சுழல்ன்ற வரும் ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்து தொண்ணூற்றி மூணு நூ நாத்தூன், நாத்தூன்னா நாத்தனார் சி. தொண்ணூற்றி நாலுக்கு வந்து பனந்தோப்பு தான் வந்து சாரி தொண்ணூற்றி நாலுக்கு வந்து தொண்ணூற்றி நாலுக்கு வந்து எல்லாமே வந்து தப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? வந்து இதுதான் அனைத்தும் தவறு தான் வரும்னு நினைக்கிறேன். நான் கீழே வந்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேனே, ஓகேவா? வந்து எல்லாமே தப்பு தான் நினைக்கிறேன். தொண்ணூற்றி நாலுக்கு பாம்பே, தொண்ணூற்றஞ்சுக்கு வந்து பனந்தோப்பு பாம்பே, தொண்ணூற்றி ஆறுக்கு வந்து டெல்லி தான் வரும். ராமலிங்கரை உத்தம மனிதர் என்று திகம்பர சாமியார் போற்றினார். தொண்ணூற்றி ஏழுக்கு ஏ, யாரை கொல்லுதல் அரசு நீதி, இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. தொண்ணூற்றி எட்டுக்கு சி, இந்திய விடுதலை போராட்டத்தில் சிறப்புடைய ஆண்டாக கருதப்படுவது எது?
தொண்ணூத்தொம்போதுக்கு பாம்பே அதனால் வரும். நூறுக்கும் ஏ, நூறுக்கும் அதனால் தான் வரும். நான் அஃபிஷியல் கீ வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து சேஞ்சஸ் எது இருக்கோ அது மட்டும் வந்து நான் அப்டேட் பண்ணி கீழே வந்து கமெண்ட்டில் வந்து நான் போட்டு பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பரோட ம சம் மற்ற சம்மந்தமான வந்து மற்ற வீடியோஸில் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். மேக்ஸு வந்து நான் சால்வ் பண்ணி போடுவேன், அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதேமாரி இன்ஜினியரிங் சேனல் கொஷின்ஸு சம்மந்தமான வீடியோஸும் இதே, அதாவது இந்த நகராட்சி எக்ஸாமில் இன்ஜினியரிங் சம்மந்தமான வீடியோஸோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.